பண்ணாரியம்மன் வேளாண்மை நிலையம் ஈரோடு மாவட்டம் பவானி வட்டம் ORICHERI கிளையின் சார்பாகவும் THULIR ORGANIC VIVASAYAM என்கிற யூடியூப் சேனல் சார்பாகவும் அனைத்து விவசாயிகளுக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். என்னுடைய பெயர் செந்தில்குமார். என்னுடைய அலைபேசி எண் தொண்ணூற்றி ஐந்து அறுபத்தி ஆறு எண்பத்தி மூன்று ஐம்பத்தி ஐந்து தொண்ணூற்றி ஒன்பது. இப்போ தை மாசி இந்த பட்டத்தில் வந்து அதிகமாக பயிர் வகைகளை விதைக்கிறாங்க. அப்படி விதைக்கும் போது அதை விதைக்கிறதுக்கு உண்டான ஆள் வந்து கிடைக்கிறதில்ல. ஆள் பற்றாக்குறை இருக்கிறது உலகம் அறிஞ்ச விஷயம்தான். ரெண்டாவது, டிராக்டரில் இதை வந்து விதைக்கிறாங்க. டிராக்டரில் விதைக்கும் போது நாலு ஏக்கரா அஞ்சு ஏக்கரா இருந்தால் தான் டிராக்டர்காரர் வருவாங்க. அரை ஏக்கரா ஒரு ஏக்கராக்கு வர்றது கொஞ்சம் கடினமான விஷயமா இருக்குது. இன்னொன்று என்னென்னா, அவங்களுக்கு உண்டான தடத்தை நம்ம ரெடி பண்ணி தரணும் காட்டுக்குள்ளே போகிறதுக்கு. இதெல்லாம் கருத்தில் கொண்டு முருகேஸ்வரா ட்ரேடர்ஸ் வந்து இன்னைக்கு விதைப்பானை வந்து அதிகமாக வாங்கி விற்பனை பண்ணிட்டு இருக்காரு. அது எப்படி இயங்குது அப்படிங்கிறத அவர்கிட்டயே கேட்போம். முதல்ல உங்களை அறிமுகப்படுத்திக்கலாம்.
ஐயா வணக்கங்க. என்னுடைய பேர் எம் செந்தில்குமார். என்னுடைய அலைபேசி எண் ஒம்பது எட்டு ஆறு ஐந்து எட்டு ஆறு ஆறு சைபர் ஆறு ஆறு. என்னுடைய கடையினுடைய பேர் வந்துங்க முருகீஸ்வரா ட்ரேடர்ஸ். நம்ம கடை சத்தி மெயின் ரோடு கவுந்தப்பாடிங்கிற இடத்துல இருக்குங்க, ஈரோடு மாவட்டம்.
இப்போது நம்ம ஆள் வந்து பண்ணுறாங்கன்னா விதைக்கும் போது ஒரு ஒரு அடி வைக்க சொன்னால் ஒன்றரை அடிக்கு விதைக்கிறாங்க, அரை அடிக்கு விதைக்கிறாங்க, முக்கால் அடிக்கு, இப்படி மாறி மாறி ஆள் நடவு பண்ணும்போது மாறுது. இதில் கரெக்டாக இருக்குமா?
கட்டாயமாக கரெக்டாக இருக்குங்க. ஏன்னா ஒவ்வொரு டிப்பினுடைய அளவுங்களும் சராசரி சமமாக இருக்குங்க. அடுத்தது வந்து நம்மளுக்கு ஒரு அளவு வந்து இவ்வளவு இடைவெளி வேணும்னா ஒரு டிப்பை வந்து டம்மி பண்ணி விட்டுக்கலாங்க. அந்த ஆப்ஷன் இதில் இருக்குது. அதே மாதிரி சீடிங் அந்த விதையினுடைய தன்மையை பொறுத்து, விதையினுடைய பருமனை பொறுத்து இது மாதிரி இருக்கக்கூடிய சீடரு, அதாவது பார்த்தீங்கன்னா இது மாதிரி டிஸ்க்கு கொடுப்பாங்க. இந்த டிஸ்கில் விதைகளை வச்சு பார்த்து அந்த டிஸ்கை போட்டு ஆப்ரேட் பண்ணிக்கலாங்க.
என்னென்ன விதைகளை இதில் விதைக்கலாம்?
ஆனால் நிலக்கடலை, மக்காச்சோளம், பயிர் சிறுதானிய பயிர் வகைகளை இதில் பயன்படுத்தி நம்ம உழுதுக்கலாங்க.
விதைக்கலாம். எவ்வளோ வரல இதில் கொட்டலாங்கண்ணா இந்த டப்பால?
இந்த பாக்ஸில் ஒன்றரை டு ரெண்டு கிலோ வரைக்கும் கொட்டலாங்க. விதையை பொறுத்து அதனுடைய வெயிட்டை பொறுத்து மாறுபடுங்க.
சரி, ஆனால் இதை ஆண்கள் தான் இயக்க முடியுமா, பெண்களும் இயக்கலாமா?
கட்டாயமாக ஆண்களும் இயக்கலாம், பெண்களும் இயக்கலாங்க. இது இயக்குவதற்கு மிக எளிதாக இருக்குங்க.
ஆனால் இப்போ வந்து இந்த டிப்பு வழியாக விதை உழுகுது, அப்படியே சின்னதாக குழி எடுத்துக்கும். விதை உளுந்ததுக்கு அப்புறமா அந்த மண் வந்து குழியாவே இருக்குமா, மூடுறதுக்கு ஏதாவது வழி இருக்கா?
பின்னாடியே ஒரு வீல் கொடுத்துருக்காங்க. அந்த வீல் வந்து அந்த மண்ணை சரிவகத்தில் மூடிட்டு வந்துருங்க, மூடிரும்.
சமமாக மூடிடும். சரி, இன்னொரு சந்தேகம்னா, இப்போ சொட்டு நீர் ஓஸ் வச்சிருப்போம், நேராக லைனாக பிடிக்கிறதுனா ஈஸியாக இருக்குமா அது ஒவ்வொரு விதைகளை?
ஆமாங்க, கட் கட்டாயமாக ஈஸியாக இருக்குங்க. அந்த லைனை ஒட்டி நம்மளுக்கு எவ்வளோ தூரம் வேணுமோ அந்த அளவுக்கு தள்ளி வச்சு உருட்டிட்டு வந்தோம்னா சராசரி கரெக்டாக இருக்குங்க.
இப்போ டிராக்டரில் விதைக்கும் போதுங்கன்னா நெட்டாக போவாங்க. அந்த திரும்புகிறோம் பார்த்தீங்களா, டிராக்டர் திரும்பி வர்ற நேரம் வந்து விதைகள் வந்து உழுகாது.
ஆமாங்க, ஆமாங்க, உண்மையாதாங்க.
அடுத்து இதில் அந்த மாதிரி பிரச்சனைகள் வருமா?
இதில் அது மாதிரி பிரச்சனைகள் இல்லைங்க. வரப்பு வரைக்கும் ஓட்டிகிட்டு போயிடலாம், உருட்டிட்டு போயிடலாம். திருப்பி ரிட்டர்ன் எடுத்து வைக்கிறோம், திருப்பி வர்றோம். அதனால் வந்து அந்த ஓரங்களில் பகுதியில் விதைக்கப்படாமல் இருக்கிறது இதில் கட்டாயம் விதைக்கப்படலாங்க.
ஏக்கராவுக்கு எவ்வளவு நேரம் எடுத்துக்கொள்ளும் டைம்?
ஒரு ஏக்கராவுக்கு பார்த்தீங்கன்னா சராசரி ஒரு மூணு மணி நேரம் எடுத்துக்கும். விதைக்க தெரிஞ்சவங்க ரெண்டு மணி நேரத்தில், அதாவது அடிக்கடி யூஸ் பண்ணுறவங்க ரெண்டு மணி நேரத்தில் யூஸ் பண்ணிக்குவாங்க. அப்படி தெரியாதவங்க ஒரு மூணு டு மூன்றரை மணி நேரத்தில் யூஸ் பண்ணி முடிச்சுக்கலாங்க. ஒரு ஏக்கரை வச்சுக்கலாங்க.
இதுக்கு ஆயிலோ டீசலோ பெட்ரோலோ எதுவும் தேவையில்லைங்க.
இதில் எந்த விதமான எரிபொருளும் எதுவுமே வேண்டியது இல்லைங்க. நமக்கு லோ காஸ்ட்டுங்க.
இது வந்து பெண்கள் கூட இயக்கலாம்னு சொல்லிட்டீங்க, ரொம்ப ஈஸியாக இருக்கும்.
கட்டாயமே ஈஸியாக இருக்குங்க. பெண்களுக்கு மிக மிக எளிதாக இருக்குது.
இதில் மெயின்டெனன்ஸ்னு பார்த்தோம்னா என்ன வருங்கண்ணா?
மெயின்டெனன்ஸ்னு பார்த்தீங்க அப்படின்னா அந்த டிஸ்க்கு வந்து உள்ளே தேய்ங்க, அந்த ப ப்ரெஸ்ஸு தேய்ங்க, பேரிங் ரெண்டு தேய்ங்க.
தெரியும். ம் ம்
இது ரொம்ப லோ காஸ்ட்டு தானுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க.
பிரச்சனை இல்லை. Okay okay. இதனுடைய விலை எவ்வளோங்கண்ணா?
விலை பார்த்தீங்கன்னா ஆறாயிரத்தி இரநூறுவாய்க்கு பண்ணிகிட்டு இருக்கிறேங்க.
இப்போ எங்களுடைய கஸ்டமர் THULIR ORGANIC VIVASAYAM அப்படிங்கிற யூடியூப் சேனலை பார்த்துட்டு உங்களை கூப்பிட்டாங்க அப்படின்னா அதுக்கு ஏதாவது சலுகை இருக்காங்கன்னா?
கட்டாயமாங்க ஆறாயிரம் ரூபாய்க்கு பண்ணி கொடுத்துட்றேங்க. இரநூறுவா உங்கள் பேரை சொல்கிறனால குறைச்சி கொடுத்துட்றேங்க.
விவசாயிகள் வந்து ஒரு நல்ல கவனத்தில் எடுத்துக்கங்க. THULIR ORGANIC VIVASAYAM YouTube சேனலை பார்த்தோம் அப்படின்னு அண்ணன்ட்ட ஃபோன் பண்ணி சொன்னீங்க அப்படின்னா கண்டிப்பாக இரநூறுவா டிஸ்கவுண்ட் பண்ணி தராங்க. அதை நீங்கள் ப பலனுள்ளதாக பயன்படுத்திக்கங்க. ஆனால் இன்னொரு முறை உங்களுடைய ஃபோன் நம்பர் சொல்லுங்கள். இது தமிழ்நாடு ஃபுல்லாக அனுப்பி வைப்பீங்களா?
கட்டாயமாங்க. அவங்களுடைய விலாசத்தை அனுப்பிச்சாங்கன்னா நாங்கள் அனுப்பிச்சி வச்சுருவோங்க.
உங்களுடைய ஃபோன் நம்பர் இன்னொரு டைம் சொல்லுங்கள்.
என்னுடைய மொபைல் நம்பர் திருப்பி சொல்கிறேங்க, ஒம்பது எட்டு ஆறு ஐந்து எட்டு ஆறு ஆறு ஜீரோ ஆறு ஆறுங்க.
இந்த நம்பரில் நீங்கள் தொடர்பு கொண்டீங்கன்னா தமிழ்நாடு ஃபுல்லாக இந்த விதைப்பானை வந்து அனுப்பி தராரு. இது மற்ற பக்கம் நான் விசாரித்தேன், ஏழாயிரம் ஏழாயிரத்தி இரநூறு வரலும் இருக்குது. அண்ணன் தான் ஆறாயிரத்தி இரநூறுவாய்க்கு தராரு. THULIR ORGANIC VIVASAYAM அல்லது பண்ணாரி அம்மன் வேளாண்மை நிலையம் அப்படின்னு பேரை சொன்னீங்க அப்படின்னா இரநூறுவா குறைச்சி தராரு. அப்படி குறைக்கலைன்னா என்னை கூப்பிடுங்க, நான் பேசுறேன். இந்த விதைப்பான் வந்து ஒரு அரை அடிக்கு ஒன்று இருக்கிற மாதிரி இருக்கு. இதை எப்படி நம்ம வந்து அளவை வந்து பண்ணணும்?
இது வந்துங்க நம்ம பயிர்களுக்கு ஏற்ற மாதிரி ஒரு டிப்பை வந்து டம்மி பண்ணோம் அப்படின்னா அரை அடியாக மாறும். ரெண்டு டிப்பை டம்மி பண்ணோம்னா ஒரு அடியாக மாறிக்கும். நம்மளுக்கு எவ்வளோ சீராக வேணும் விதை ஒரு அடி அரை அடி அளவுள்ள ஒவ்வொன்றா டம்மி வண்டி போட்டோம்னா அந்த அளவு சரியான அளவு கிடச்சி.
ஆனால் இன்னொரு ஏதோ ஸ்பெஷலான மிஷின் இருக்குன்னு சொன்னீங்க, அது என்னங்கிறது நேயர்களுக்கு சொல்லுங்க.
அதாவது வந்துங்க இதுலேயே உரமும் விதையும் ஒட்டுக்கா போட்டுக்கிறக்கூடிய டைப் இருக்குங்க. ஒரு டீத்தில் வந்து உரம் உழுகும், ஒரு டீத்தில் வந்து விதை உழுகும்.
இப்போ எங்களது சூடோமோனாஸ் விரிடி எல்லாம் கூட உள்ளே போட்டுக்கலாம்.
கட்டாயமாக போட்டுக்கலாங்க.
போட்டு நடவு பண்ணும்போதே ஒன்றில் வந்து
நடவு பண்ணும்போதே சூடோமோனாஸ் விரிடி போட்டு நடவு பண்ணிக்கலாங்க.
அப்போ விதை நேர்த்தி பண்ண தேவையில்லை, ஓ இதுலேயே போட்டுக்கலாம்.
விதை நேர்த்தி பண்ண தேவையில்லைங்க, இதுலேயே போட்டுக்கலாங்க.
அடுத்த வீடியோவில் அதை பண்ணலாங்களாண்ணா?
அது கட்டாயமாக அடுத்த வீடியோவில் நாங்கள் அதை பண்ணுறோம்.
சரி. ஆனால் இப்போது ஆறாயிரத்தி இரநூறுவா சொல்லியிருக்காரு. THULIR ORGANIC VIVASAYAM YouTube சேனலை பேரை சொன்னீங்க அப்படின்னா ஆறாயிரம் ரூபாய்க்கு முருகீஸ்வரா கவுந்தப்படியில் வாங்கிக்கங்க. அப்படி உங்களுக்கு வெளியில் இருக்கிற நபராக இருந்தால் அவர் சொன்ன தொலைபேசி என்ன கேட்டுக்கங்க. அதுக்கு அழைச்சிங்க அப்படின்னா மேட்டூர் பார்சல் சர்வீஸில் தமிழ்நாடு ஃபுல்லாக உங்களுக்கு அனுப்பி வைப்பார். இந்த முறையை பயன்படுத்தி ஒரு நல்ல லாபத்தை விவசாயிகள் எடுக்க வேணுங்கிறது எங்களுடைய நோக்கம். மூழ்காமல் முத்தில்லை, வெட்டாமல் தங்கமில்லை, தட்டாமல் உதவியில்லை, தட்டுங்கள் விவசாயிகளே. உங்களுக்காக எப்போதும் உதவ காத்திருக்கிறது பண்ணாரி அம்மன் வேளாண்மை நிலையம் ORICHERI கிளை. மாறுவோம், மாற்றுவோம் இயற்கைக்கு. நன்றி.